Hello friends, welcome to TRYFOOD. நான் உங்கள் எமிமா சரவணன். இன்னைக்கு கிராமத்து ஸ்டைலில் ஒரு முட்டை வறுவல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம்.
இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம விறகடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ பற்ற வச்சாச்சு. இதில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறேன். வச்சுட்டு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன் முட்டை வேக வைக்கிறதுக்காக. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதுலேயே முட்டையை நான் சேர்த்துக்கிறேன். உடையாமல் மெதுவாக வைக்கணும், இல்லைன்னா முட்டை உடஞ்சிரும் முன்னாடியே. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறமா இதுலேயே நான் கல்லுப்பு வந்து இது கூடயே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த முட்டையை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நம்ம உரித்து எடுத்துக்கலாம் அதை. இப்போ இந்த முட்டையெல்லாம் நல்லா உரித்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ முட்டையெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். இப்போ கடாய் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா இதில் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு முட்டையும் சேர்த்துட்டு நல்லா இதில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம செய்யும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ முட்டை நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை வறுத்த முட்டையை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி முட்டை ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் எண்ணெய் மீதி இருக்குல்லையா, அதே எண்ணெயிலேயே வெங்காயம் மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். இதிலே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். அதையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுலேயே மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன், கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. மசாலாலாம் எண்ணெயிலே நல்லா வதக்குனதுக்கப்புறமா முட்டை வறுவலுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வறுவலுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இந்த அளவுகளை வந்து நீங்கள் கூட குறைய நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு மசாலா வந்து நல்லா தயாராகிடுச்சு. பச்சை வாசனையெல்லாம் போய் இப்போ இதுலேயே நான் வெள்ளைக்கரு சேர்த்துக்கிறேன்.
வெள்ளைக்கரு சேர்த்ததுக்கப்புறமா இப்போ இதை வந்து உடஞ்சிராமல் நல்லா கிளறணும். ரெண்டு கலரு கிளறுனா போதும். நம்மளோட ஆல்ரெடி வந்து மசாலா தயாராக தான் இருந்தது. இப்போ பாருங்கள், நம்மளோட கிரேவி இப்போ தயாராகிடுச்சு.
இப்போ இதிலே நம்ம மஞ்சக்கரு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா பக்குவமாக கிளறிக்கணும் உடையாத மாதிரி.
ஒரு கலரு கலர்னதுக்கப்புறமா இதுலேயே கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட கிராமத்து ஸ்டைல் முட்டை வறுவல் தயாராகிருச்சு. ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம இந்த பாத்திரத்துலேருந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம் எல்லாத்தையும். இந்த கடாயிலே நான் சாதம் போட்டு சாப்பிட்றேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போதுமே நம்ம வீட்டில் செய்கிற அந்த பாத்திரத்துலேயே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
செம்ம சூப்பருங்க. அதுவும் இந்த கடாயில் சுட சுட போட்டு எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. மசாலாலாம் நல்லா இறங்கி காரசாரமாக செம்ம சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து ரசம் எது தயிர் எதுவுமே வேணாம். இந்த ஒரு கிரேவியே போதும். நல்லா பனைஞ்சு சாப்பிட்றதுக்கு தொட்டுக்க எதுவுமே வேணாம். அப்படி உங்களுக்கு வேணும்னா வெறும் அப்பளம் மட்டும் வறுத்துட்டா கூட போதும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். அந்த சுட சுட சட்டியில் செஞ்சு சாப்பிட்றதையும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். Thank you.